Hello friends, welcome back to my channel French with PriyaShan. Today we are going to see a visit. அதாவது வந்து பாரிஸில் இருக்கிற ஒரு தமிழ் ஏரியா லாச்சப்பல் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு தான் நான் அன்றைக்கு விசிட் பண்ண போகிறேன். அதுக்கு முதல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ லாச்சப்பல் போகிறதுக்காக ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். இது அதில் ஒரு நிற்கிற ஒரு ட்ரெயினுடைய அந்த வடிவான அந்த காட்சிகளை தான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறேன். அதில் என்ன மாதிரி அடுத்த ட்ரெயின் எப்போ பெறப்போகுதுன்றதை வந்து எவ்வளோ நிம் மினிட்ஸுக்குள்ளே எந்தெந்த இடத்துக்கு ட்ரெயின் இப்போ இங்கே வரப்போகுதுன்றதை இதில் போட்டுட்டு இருக்கிறாங்க. நான் வந்து என்னுடைய லாச்சப்பலுக்கு போகிறதுக்குரிய ட்ரெயினுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகே, தொடர்ந்து வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பிளேஸுக்கும் எத்தனை நிமிஷத்துக்குள்ளே இந்த ட்ரெயின் இந்த இடத்துக்கு வரப்போகுதுன்றதை தான் இதில் வந்து டிஸ்பிளே பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் லாச்சப்பல். லாச்சப்பல் ரயில்வே ஸ்டேஷனில் நான் இறங்கியாச்சு. ஓகே, வாங்க உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பாரிஸில் இருக்கிற தமிழர் வாழ்கிற லாச்சப்பல் என்ற ஏரியா. இங்கே கூடுதலாகவே வந்து ஸ்ரீலங்கா ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. அதை விட இந்தியன்ஸ் இருக்கிறாங்க. மற்ற இந்தியா ரெஸ்டாரண்ட்ஸ், ஸ்ரீலங்கா ரெஸ்டாரண்ட்ஸ், அந்த அந்த மாதிரி ஜுவல்லரி ஷாப்ஸ், எல்லா விதமான கடைகளும் இங்கே தமிழ் பேர் இங்கிலீஷ் பேர்களில் இருக்குது. கூடுதலாக தமிழ் நேம்ஸில் எல்லாம் இருக்கிறதையும் இங்கே இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக வந்து வெள்ளைக்கார ஏரியாவுக்கு இருக்கிறவங்களோட தமிழர் ஆட்கள் எல்லோரும் வந்து தமிழ் பகுதிகள் எல்லாம் வந்து இந்த இடத்துக்கு தான் கூடுதலாக வந்து எல்லா திங்ஸுமே பெற்றுக்கொள்வாங்க. இப்போ நாங்கள் வந்து இப்போ ஸ்ரீலங்காவில் எடுத்துக்கொள்ளக்கூடிய அல்லது சரி எங்களோட நாடுகளில் தமிழ் ஏரியாக்குரிய உணவு வகைகள் எல்லாமே இந்த லாச்சப்பல் என்ற பகுதியில் வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டிச்சிருக்கிறேன்னு பார்க்கக்கூடியதாக இருக்கும், பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜுவல்லரி ஷாப்புடனே த அறிவாலயம் புத்தக சாலை என்று இருக்குது. மற்றது இந்த ஜுவல்லரி நகைக்கடைகளுடைய பெயர்கள் எல்லாம் தங்க மாளிகை, அறிவாலயம் புத்தக சாலை என்று சொல்லி தமிழ் நேம்ஸில் இருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இங்கே தமிழர் இருக்கிறபடியாக கூடுதலாக தமிழாக்கள் இந்த பகுதியில் வாழ்கிறபடியாக அவங்க வந்து இதில் என்ன செய்வாங்க, வ குடியேறி வந்தவர்கள் வந்து தங்களுக்குன்னு சொல்லி ஓனாக வந்து இங்கே கடைகளை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க தங்களுக்குரிய இங்கே பார்த்தீங்கன்னா தங்க நகைகள், அப்போ நகை மாளிகைன்னு சொல்லி நாங்கள் பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது. எங்களுக்கு இந்த தமிழ் பேருகளை காணவே ஆசையாக இருக்குது. அதில் வந்து முனியாண்டி விலாசன் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். மற்றது கபரினா இறைச்சி கடை, இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து இப்போ தமிழ் ஆக்கள் உள்ள ஏரியாக்காரர் கடைகளாக தான் இது காணப்படுது. இந்த முனியாண்டி விலாஸ்லாம் இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸாக தான் இருக்கும், இந்தியன்காரருடைய ரெஸ்டாரண்ட்டாக இருக்கும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு தான். இப்போ நீங்கள் வந்து இந்த லாச்சப்பல்ன்ற பகுதியில் வந்து தமிழர் வாழ்கிற பகுதி தான் பரிசில் லாச்சப்பல்ன்றது. ஓகே, நான் இப்போ இந்த லாச்சப்பலை பார்த்துட்டேன். இப்போ நான் வந்து ட்ரெயின் எடுக்க போகிறேன். இவ்வளவு தான். இதுதான் தமிழர் வாழ்கிற பாரிஸில் இருக்கிற பகுதி. Thank you for வாட்சிங் my channel. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் பட்டினையும் ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you.